இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சில காலத்தில் என்னை காண்பீர்கள் எனவும் நான் தந்தையிடம் செல்கிறேன் எனவும் இவர் நம்மிடம் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவங்களுக்கு தெரியல, அடுத்த நாள் தானே அது நிகழப்போகுது. ராத்திரி சொல்றார், இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்று பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது. நீங்க இப்படி படிப்பீங்களா? நான் படிக்கிறேன், அப்படி படிப்பீங்களா? படிப்பீங்களா? அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னு படிக்காதீங்க. எனக்கு சர்ச்சில் வாய்ப்பு இருக்குது, நான் அந்த வசனங்களை சொல்லணுங்கிறதுனால படிக்காதீங்க. ஜஸ்ட் எடுத்து நல்ல ஒரு பிளேஸ் பார்த்துக்கோங்க வீட்டுல பைபிள் படிக்கிறதுக்குன்னு. அப்படி பண்ணி வச்சுக்கோங்க, படிங்க. சொல்றாரு பாருங்க, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வெளிப்படுது ரகசியம், மறைபொருள். என்ன சொல்றாரு பாருங்க, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். It's a message for 2025 message. அப்பா, நான் தமிழ் படிச்சவங்க, எனக்கு இந்த உருவகம் எல்லாம் என்ன ஒரு மாதிரி பண்ணிடும். என்ன சொல்றாரு பாருங்களேன், அது எனக்கு புரியவே இல்லை. அது ஏன் இயேசு சொன்னார்? அவருக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனா எப்படி சொன்னார் பாருங்களேன். அவர் எங்கிருந்து வந்தவர்ல, அவருக்கு தெரியும்ல. பாருங்க, பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தமக்கு பேறுகாலம் வந்துவிட்டதனால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் மனித உயிர் ஒன்று தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுவார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும் பொழுது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். என்ன ஒரு வாக்கு! குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது வருகின்ற வலி என்னை பிரிகின்ற வலி. இதோ நீங்கள் என்னை மறுபடியும் காண்பீர்கள், அப்பொழுது குழந்தையை பெற்றெடுத்து விட்ட தாய் போல் நீங்கள் மகிழ்வீர்கள் என்று தாயாரை முன்னிறுத்தி தன்னுடைய போக்குவரத்தை சொல்கிறார். இவ்வளவு ருசிச்சு படிப்பீங்களான்னு தெரியல எனக்கு. படிச்சு.